வணக்கம். குத்துவரிசையில் வரக்கூடிய ஒரு சில புடிமுறைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம நிறையா காணொலி கொடுத்துருக்கோம். அதில் பிரித்து இப்போ ஒரு புடியை போட போகிறோம். என்னென்னா, குத்தரத்தை மடக்கி எப்படி பிடிச்சி எதிரியை லாவகமாக அழுத்தி பிடிப்பது இப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக நம்ம எல்லாருமே பழகுவது வலது கைக்கு மட்டும்தான் பழகுவோம். இன்றைக்கி நம்ம இடது கையும் செய்து காட்டுறோம். இடது கைக்கும் எப்படி இது இடது கையால் அடி தைக்கும்போது எப்படி நம்ம பிடிப்பது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் வாடா, நிற்கிறான். குத்து, ஒரு குத்து வருது. இந்த குத்தை நம்ம வலது கையை வலது கையால் கட்டுறோம். இந்த புடிக்கு புரியுங்களா? இது ஏற்கனவே செய்யறது தான். இந்த இடத்துல இருக்க வர்ம புள்ளி இப்படி அழுத்துறோம். அதனால அழுத்துனா எதிரிக்கு வலி ஏற்படும். அதை கொண்டு அப்படி மடக்கிறோம். அப்படியே நம்ம கையை இப்படி திருப்போம். இந்த மாதிரியான மூமெண்ட்டு தான் பண்ணணும். இப்போ இடது கையால் சேர்த்து குத்து வருது. இங்கே அழுத்துறோம், அப்படி வலியோட அப்படி பெரட்டுறோம், அப்படி பிடிக்கும். இது முக்கியமாக என்னன்னா, எதிரி ஓடாம அளவுக்கு காலால் அப்படி தூக்கி அழுத்திக்கிறோம். இதெல்லாம் எதிரி பாகத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு முறை. அதை நம்மளுடைய மாணவர் செய்வாங்க. தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. 1க்கு 2 முறை அவங்க செய்து காட்டுவாங்க. 2 ஆங்கிள்லையும் எதிர் எதிர் திசையில செய்து காட்டுவாங்க. நன்கு புரிஞ்சுங்க. நல்லா க்ளோஸ்அப் போவாங்க. சமநிலையில இப்படி வராங்க. ஒரு குத்தும் போது ஒரு கட்டு மட்டும் செய்யும். குத்து. வெளிக்கட்டு முறை போட்டாச்சு. இந்த வெளிக்கட்டு முறையை அதே புடியாக எப்படி மாற்று? இன்னும் சமநிலைக்கு வா. குத்து அப்படியே புடிய போடு. குத்தாரி போட்டணும். காலை மாற்றிக்கே. அப்படி போடணும். இப்போ கால் எந்த நிலைக்கு மாறிடுச்சு அப்படின்னு பார்க்கணும். முன்னாடி இருந்தது இப்படி ஒண்டி நிலை இருந்தது. அப்படி போடும்போது அப்படி காலை வச்சு இந்த நிலைக்கு போட்டால் தான் எதிரிகிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியும். இது செய்தது எல்லாமே இப்போ எதிரி நினைச்சாலும் நம்ம புடிய கட்டுறது இப்படிலாம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதையும் கழட்டலாம், அது அடுத்த பட்சம். இது கழட்ட விடாத அளவுக்கு பாருங்க, ஒரு காலை மெச்சினாச்சு, ஒரு கையை எழுந்திருக்க முடியாத அளவுக்கு பிடிச்சாச்சு. புரியுதா? இதுலயே மாத்தினா வேற ஒரு புடியும் வரும். இதுல நிறைய புடிகள் அடங்கி இருக்கு. அதுபோல இந்த புடி சொல்லுங்க. முதல்ல வலது கையில மட்டும் அந்த புடி எப்படி செய்யுங்க பாருங்க. சரி, குத்து. காலை இழுத்து, இந்த காலால இழுத்து மேலே தூக்கி அமுத்து. அப்படி அமுத்து எழுந்திருக்கூடாது. எதிரி நினைச்சாலும் கழட்டின்னு போக நினைக்கக்கூடாது. இதை கழட்டலாம், அது அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருந்தாலும் இது இந்த மாதிரி போட்டோம்னா எதிரியால சுலபத்தில் கழட்ட முடியாது. எழுந்திருப்போம், விடுவோம். அடுத்து எதிர் ரசிக்கு மாறிக்க ரெண்டு பேரும்.
இப்போ இந்த ஆங்கிள் இருந்து அதே வலது கையை தான் பார்க்க போறோம். வலது கை மட்டும் சரி குத்து வெளிக்கட்டு போட்டு தப்பு, அவ்வளோதான். புரியுதுங்களா? இது வந்து புடி. இந்த புடி செய்யும்போது இந்த மாதிரியான காலை அழுத்தி பிடிப்பது இது எல்லாமே நம்மளுடைய பாடத்தில் வரக்கூடிய தனிச்சிறப்பு. சமநிலைக்கு வந்து இப்போ அதே குத்த பீசகையில் குத்த போறாரு. பீசகை பாடமும் வலது கையில மட்டும்தான் அடி இல்லை, பீசகையில குத்துனா அடிச்சா எப்படி நாம அதை கட்டி புடியாக மாத்துது. ரைட், இடது கை குத்து. இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே கிட்ட வாப்பா. இவருடைய என்ன கால்றதா இடது காலு, உனக்கு வலது கால். இவருடைய இடது காலை இவர் வலது காலால அழுத்தி பிடிச்சிருக்காரு. புரியுதா? அதே மாதிரி இடது கையை லாவாகாம வலது கையால அழுத்தி பிடிச்சிருக்காரு. இந்த தோரணையில பண்ணாதான் இந்த பாடம் நல்லா வரும். நான் கொடுப்பேன். மீண்டும் அதே மாதிரி இடது கை பாடமா மறுபடியும் டப்புன்னு செய்யணும். ஒன்று ஓகே. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சமநிலைக்கு வா. குத்து அப்படி குத்து, இடது கை அப்படி வாங்குறோம். இதோ பாருங்க, இந்த அழுத்து அப்படி அழுத்தும் போது மடக்கிறோம், அப்படி போடுறோம். போடும்போதே காலை இப்படி ஓட விடக்கூடாது, பிடிச்சிக்கணும். இந்த கையை இப்படி வரக்கூடாது, நேரா இப்படி வரணும், பெண்ட் ஆகணும். இதெல்லாம் இப்படி செஞ்சால் தான் பாடம் வரும். மீண்டும் ஒரு முறை செய்யுங்க, எதிர் திசை மாறிக்கலாம். மீண்டும் புரியுதா? எல்லாருக்கும் புரியணும். ஓகே, குத்து. இடது கை, இடது கை பாடம் குத்து. அவ்வளோ. இது ஒரு வகையான பாடம். சரிதானா? இந்த பாடத்தை கொஞ்சம் முடிச்சு இந்த பாடத்தை நன்கு பயிற்சி பண்ணுங்க. இந்த ஒரு புடியிலேயே ஏகப்பட்ட புடி அடங்கியிருக்கு. இதுக்குள்ளேயே 5 வகையான புடி உள்ள இருக்கு. அப்படியே கொஞ்சம் மாட்டினா ஒரு இப்படி பிடிப்போம், இப்படி பிடிப்போம், வலது இடதுல பிடிப்போம். அடுத்து ஒரு கையால் ஷோல்டரை பிடிச்சின்னு ஒரே கையால் அந்த புடியை இப்போ 2 கையால் பிடிச்சிற புடியை ஒரே கையில் பிடிப்போம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம முன்னாடியே செய்து காட்டியிருக்கோம். வேணும்னா நம்மளுடைய பின்னாடி இருக்கக்கூடிய காணொலி போய் பாருங்கள். இது மீண்டும் உங்களுக்கு நினைவு கூறுவதற்காக இந்த பாடத்தை போட்டிருக்கோம். இந்த மாதிரியான பாடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு காணொலி வரும். மேலும் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.